Plus B square plus C square. அம்மா, நாளை காலையில் அஞ்சு மணிக்கு நேரத்தை நான் எழுப்பி விடுறீங்களா?
என்னடி? சரிடி.
சரிம்மா. இப்போ என்ன பண்ணுறது? சரி, இப்போ ரெண்டு மணி நேரம் படிப்பேம்மா.
எவ்வளோ நேரம் படிக்க போற?
அப்புறம் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிலேருந்து படிப்பேம்மா.
சரி, இந்தா காஃபி குடி.
ஆ, தேங்க்யூம்மா.
என்ன எக்ஸாமு?
மேக்ஸ்மா.
மேக்ஸா?
ம்,
படிச்சிட்டியா? நல்லா படிச்சிட்டியா?
படிச்சிட்டேம்மா. எஸ்மா.
சரி இரு, நான் வந்து கொஷின் கேட்குறேன்.
ஓகே. நம்ம குறுக்கா முக்கா தான் படிச்சிருக்கு. நம்ம வந்து கொஸ்டின் கேட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஐயோ, தெரியலையே. அம்மா வரக்கூடாது கொண்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தம்மா.
காஃபி நான் அப்புறமா குடிப்பியாம்மா?
மாமா மாமா மாமா.
ஏய் கைடு தள்ளி உட்காரு.
ம்,
இந்த ரேக் க்ளோஸ் பண்ணி விடு.
பண்ண போகிறது தெரியலையே. நம்ம குறுக்க முறுக்கன்னு.
A plus B square is equal to
C ஸ்கொயர்மா.
A plus B square.
Equal to A B ஸ்கொயரா?
A plus B square.
A plus B square. அம்மா, இது இல்லைம்மா, நான் பேஜ் எடுத்து தரேன். சும்மா வச்சுட்டு இருந்தேம்மா. இது எக்ஸாமுக்கு இல்லைம்மா.
Wait wait, உனக்கு எவ்வளோ லெசன்? என்ன லெசன்ஸு?
இந்த லெசனுக்கு இந்த லெசனுக்கு.
உன்கிட்ட சொல்ல நம்ப மாட்டேன். இரு, நான் ஃபோனில் போய் செக் பண்ணிட்டு வரேன்.
ஐயோ அம்மா, என்னம்மா பண்ணுற? நம்ம ஒரு குறுக்க ஒன்றுமே.
ஃபஸ்ட் லெசன்லேருந்து எயிட் லெசன் வரைக்கும் இருக்க, நீ சிக்ஸ்த் லெசன்லாம் இருக்க. தான் கேட்க சொல்லு. A plus B square is equal to
C square A B square.
A plus B square is equal to
A B square இல்லை, A B C square. அம்மா,
A B plus square.
A B plus ஸ்கொயர்மா.
சரி, A square is equal to
B square, A B square.
ம்
படிச்சுட்டு போகிறது
சரி, ஹெச்டிஎஃப்சியோட ஃபா
மா, பசிக்குதுமா.
ஃபஸ்ட்டு சொல்லு, ஹெச்சிஎஃப்சியோட ஃபார்முலா என்ன?
ஆ, சொல்லுங்க. எஸ்டிஎஃப்சியோட பாம்பு என்ன சொல்கிறது இப்போ? ஆமாம் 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 அம்மா, அது நான் வந்து மேம் இன்னும் லெசன் நடத்தலம்மா. அது கீழே இருக்கிறது தான் மேம் படிக்க.
பரவாயில்ல சொல்லு. அதெல்லாம் நடத்தியிருக்காங்களே.
ஆஹா, அந்த லெசனில் அது நடத்தலம்மா.
உங்கள் மேம் கால் பண்ணி கேட்கட்டுமா?
என்ன சொ என்ன கேட்டீங்க?
ஹெச்டிஎஃப்சியோட ஃபார்முலா என்ன?
பவுடா ஏபியா?
தப்பு.
அம்மா,
சரி, எல்சிஎம்மோட ஃபார்முலா சொல்லு.
எஸ் அம்மா, அதெல்லாம் தெரியாதும்மா. இப்போ
சிஎல். தப்பு. என்ன இதுதான் படிச்சுட்டு இருந்த?
இவ்வளோ நேரம்.
உன்னையா
அம்மா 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 அம்மா
இப்படிலாம் உனக்கு நீ லூஸில் விட்டா ரொம்ப தான் பண்ணுற.
அம்மா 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 அம்மா, வேணாம்மா.
கையெடு.
அம்மா
பாரு ஒயர்லாம் எப்படி வச்சிருக்கான்ட்டு. ஏ தா.
அம்மா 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 அம்மா, வேணாம்மா அம்மா.
ஹலோ, ஆ நைனிகாவோட மேமா?
சரி, படித்த படி. சரி சரி.
ஆ நைனிகா ஸ்கூலில் படிக்கிறாளா மேம்?
சரி மேம். அம்மா, நீங்கள் வந்து ஹெச்டிஎஃப்சி எல்சிஎம் எல்சிஎம்லாம் நடத்துறீங்களா மேம்?
மேம் என்ன போட்டு குடிச்சிட்டு இந்த மேம் என்ன தான் போட்டு குடிச்சிச்சோ?
சரி மேம், நான் பார்த்துக்கிறேன்.
இந்த மேம் தான் என்னை போட்டு குடிச்சிச்சோ?
அப்படியா மேம்?
ஐயோ, என்னத்தை போட்டு குடிச்சிச்சோன்னு தெரியலையே.
நான் பார்த்துருக்கேன் ma'am. Okay ma'am, thank you.
ஆ, ஒரு வெடியை பற்ற வச்சு விட்டுருச்சு மேம். மா அம்மா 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 என்னம்மா சொன்ன?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? அந்த மேம் அதான் இப்போ நேற்று நேற்று தான் நடத்துனாங்களாமா
நேற்றுலம்மா மேம்கே மேம்.
மேம்.
ஐயோ மாமா.
பேசு,
ஹலோ
நான் தரேன். ஹலோ நைனிகா, நேற்று நமக்கு ஹெச்டிஎஃப்சியோ எல்சிஎம்மோ நடத்துனேன், என்ன பொய் சொல்லிட்டு இருக்கியா?
சொல்லுங்க மேம். ஆஹா, அது இல்லை மேம், எங்கள் அம்மா கிட்ட சும்மா ப்ராங்க் பண்ணேன் மேம்.
இங்கே பாரு, படிக்கிற விஷயத்துல பிராங்க் பண்ணக்கூடாது. உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் தர பேசணும் கொஞ்சம். ஃபோனை தான் சொன்னேன்.
சரிங்க மேம். அம்மா மிஸ் பேசுகிறேன்.
என்ன வேணும்?
அம்மா நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன் மேம், ரொம்ப வருது.
ஏ இங்க சரி, ஓகே.
போங்கம்மா.
இங்க வான்னு சொன்னேன், இங்க வான்னு சொன்னேன்.
வருதுமா. அம்மா அம்மா சொல்லுங்கம்மா.
மேம் என்கிட்ட இப்பதான் சொன்னாங்க, நேற்று தான் நடத்துறாங்க. என்ன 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 அடிப்பேன், என்ன பண்ண?
மாமா மாமா அம்மா தாயே அடிக்காத. Hello, wrong number ma'am.
நீங்க பாரு, ஒழுங்கா ப நீ படிக்கிறதுனால இவ்வளோ ஃபீஸ் கட்டுறோம்.
அம்மா அது எனக்கு ம மண்டையிலே ஏற மாட்டேங்குமா அதோட மேக்ஸுன்ட்டு.
சரி இரு இரு, நைட் சப்ளின்னு கேட்குறேன். நில்லு நில்லு.
மோடி ஐயோ, அதுலேயே கரெக்டாக குறிப்பாத்து கேட்குறேன் இந்த அம்மா.
புக்கு அது இப்படி வச்சிருக்க?
அம்மா நல்லா தானேம்மா இருக்குது.
ம் டென் டிவைடட் பை டூ எவ்வளோ?
ஒரு நிமிஷமா
சரி அது விடு, அது கூட இம்பார்ட்டண்ட்டாக உங்கள் மேம் மார்க் பண்ணல. எயிட் செவன் சார், சரி எயிட் ஃபைவ் சார்,
ஒரு நிமிஷம்மா
சீக்கிரம் சொல்லு.
இருங்கம்மா. Seven twenty eight nine thirty thirty one thirty two thirty two ma'am.
Five table சொல்லு.
Five one are five, five two are ten, five three இது மட்டும் வராதுமா.
ம் ஃபஸ்ட்டு சொல்லு.
Five one are five, five two are ten, five three are fifteen, five four are thirty five.
ம் ம் ah Thirty.
Ah thirty five.
அதுக்கப்புறம்
ஏம்மா
five seven sir thirty five.
Five seven thirty அம்மா அதுக்கப்புறம் தேர்ட்டி ஃபைவ் தானேம்மா வரும்.
Five seven sir thirty five.
ம்
Five eight sir எவ்வளோ?
Five eight are forty.
அப்போ eight five sir
Eight five sir. அம்மா நீனும் இப்படி கேட்குற, அஞ்சு தானே சொல்ல முடியும்.
எயிட்.
பேச முடியுமா?
உனக்கு என்ன மேம் சொல், ஏய்
அம்மா என்ன?
உனக்கு என்ன மேம் சொல்லிட்டு வந்திருக்காங்க பாரு. ஃபைவ் எயிட் சார் ஃபார்ட்டி. அப்போ எயிட் ஃபைவ் சார் ஃபார்ட்டி தானே வரும்.
ஆமாம் ஆமாம்
ஃபைவ் டேபிள் எல்லாமே ஃபைவ் டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அப்படி தானே வரும்.
ஆமாம்.
அப்புறம் நீ ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூங்கிற ஃபார்ட்டி தான் அப்படியே போட்டுன்னு வச்சுக்கோ. அம்மா டேபிள் டியூஷன் அனுப்பிச்சி விட்றேங்க அந்த ஃபோனு.
அம்மா ஹலோ, இனிமேல் இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, இந்த ஃபோன் கட் ஆயிரு.
ஒரு நிமிஷம்.
ஆமாம் ஆமாம், வச்சுட்டாங்க மாமா. அம்மோ ஐயோ,
ஆ, விமலா டியூஷனா?
விமலாவா? ஐயோ அந்த மரட்டு, ஐயோ அந்த கருத்து யாரும் ஒன்றுமே படிக்க வைக்காதீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், நான் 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 இன்னைக்கு அம்மா தான் பேசுகிறேன். இவ இவளுக்கு டேபிள் சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. மேத் இல்லை, எந்த சப்ஜெக்ட்லையும் எல்லா சப்ஜெக்ட்லேயும் வீக்கு, எதுவுமே அவளுக்கு உருப்படியாக தெரிய மாட்டேங்குது. உங்கள் வீடுங்க? ஓ, நம்ம வீட்டு பக்கத்தில் தானா?
ஐயோ
வெட்டா? ஆ சரி சரி, நல்லா போட்டு அடிங்க, நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். படிக்கிறதும் இல்லை. இப்போ நான் டேபிள்ஸில் ஃபைவ். இங்கே வா, தண்ணி குடிச்சிட்டு வா சீக்கிரம்.
சரிங்கம்மா.
ஆ.